ஹாய் ஹலோ, இன்றைக்கி ஒரு கேரளா ஸ்டைல் சிக்கன் சூப்பு தாங்க பண்ண போகிறேன். அரை கிலோவுக்கு பக்கம் சிக்கன் எடுத்திருக்கேன். இது வந்து சின்ன வெங்காயம் பூண்டு வந்து எவ்வளோக்கு எவ்வளோ சேர்க்குறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ இந்த சூப்பு வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா வந்து மல்லி இலை சேர்த்துக்கிறேன். மஞ்சள் தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இவ்வளோ தாங்க இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். அதை வந்து குக்கரில் 4 விசில் வர்ற வரைக்கும் அதை மூடி வச்சாச்சு. இது அதுக்கப்புறமா வந்து கை ரொட்டிங்க. இது சாப்பாட்டு அரிசியை வந்து ஆட்டி உப்பு மட்டுமே போட்டு ஆட்டி வச்சுருக்கேன். அதை வந்து கல்லிலேயே வந்து நல்லா தண்ணியை நினச்சிட்டு இந்த மாதிரி பரத்தி எடுத்துக்கோங்க. இருந்துட்டு சுட்டு எடுத்தால் சூப்பராக இருக்குங்க இந்த கை ரொட்டி. அந்த சூப்புக்கு இந்த கை ரொட்டி கூட சாப்பிட்டுன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றி தான் இந்த சூப்பு நான் வேக வச்சுருந்தேன் சிக்கனை. ஸோ அதை வந்து நல்லா கலரி உடச்சி விட்டதுக்கு அப்புறமா தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்குங்க. இந்த கை ரொட்டிக்கும் இந்த சிக்கன் சூப்புக்கும் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுக்கு எல்லாருக்கும் கேரளா ஃபுட் பிடிச்சிருந்தா என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஓகே பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் மீண்டும் சந்திக்க.